உங்களை போலவே என்ன உருமாத்திட்டீங்க.
சரீர மாற்ற மந்திரத்தை சொல்லி என் உருவத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கேன். நான் நீலாம்பரி உருவத்துல அவளுக்கு பதிலா அங்க போய் யக்ஷியான அமானுஷத்துக்கு முன்னால நான் போய் நிக்க போறேன்.
நீலாம்பரி யாருன்னு உங்களை கண்டுபிடிச்சிட்டா?
அதுக்கு முன்னாடி நான் அவகிட்ட உண்மையை சொல்ல போறேன். ஆனா பிளான்ல ஒரு சின்ன மாற்றம்னு மட்டும் சொல்லி எனக்கு சாவுக்குறி விழுந்ததை பத்தி அவகிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன். உன்னை காப்பாத்துறதுக்காக உன் உருவத்திலேயே வந்து நீ பண்ண வேண்டியதை நான் பண்ணி அந்த அமானுஷ்யத்தை அடக்க போறேன்னு சொல்ல போறேன்.
அடுத்தவங்களுக்காக யாராவது தான் உயிரை பணையம் வைப்பாங்களான்னு நீலாம்பரி சந்தேகப்பட்டா?
கண்டிப்பா அவ சந்தேகப்படுவா. அதுக்குதான் ஜமீன் வீட்டுல ரொம்ப வருஷமா இருக்கிற ஒரு மரகத கல்ல சன்மானமா அவகிட்ட நான் கேட்க போறேன். அப்போ கண்டிப்பா அவ நான் சொன்னதை நம்பித்தான் ஆகணும். அதுக்கப்புறம் அவ உருவத்துல அந்த குடிசையில போய் நான் நிப்பேன். அந்த அமானுஷ்யம் நான் தான் உருவம் மாறி நிக்கிறேன்னு தெரியாம என்ன கொல்ல குடிசைக்குள்ள வரப்பாக்கும். அப்ப சட்டுன்னு என்னோட உருவத்துல மாறி நிப்பேன். மனுஷனை தவிர எந்த அமானுஷ்யங்களுக்கும் கோபமும் பழிவாங்கிற வெறியும் தலைக்கேறும் போது அதுங்களோட சுயத்தை இழந்துரும். நான் நீலாம்பரிக்கு சொன்ன பிளான் படி அந்த பணத்தை எரிச்சிட்டு நான் குழிக்குள்ள இறங்கி தப்பிச்சிருவேன். அந்த நேரத்துல என் உருவத்துல இருக்கிற நீ 9 பிள்ளைகளையும் ஒன்னா வச்சு விடாம மந்திரத்தை சொல்லணும். அதே நேரத்துல குடிசையில எரியறது நான் நினைச்சு ஒரு நிமிஷம் சந்தோஷப்பட்டு ஆர்ப்பரிக்கும். அதுக்கப்புறம் நீலாம்பரிய கொல்ல அங்கேருந்து கிளம்பும். ஆனா அது சந்தோஷத்துல ஆர்ப்பரிக்கிற அந்த சில நொடிகள்ல குழிக்குள்ள இருந்து தப்பிச்சு வந்த நானும் விடாம மந்திரத்தை சொல்லுவேன். இங்கிருந்து நீயும் என் உருவத்துல மந்திரத்தை சொல்லணும். அப்போ 9 பிள்ளைகளுக்கும் சக்தி வந்து திசைக்கு ஒன்னா கிளம்பி வந்து பாதுகாப்பு வளையத்துக்குள்ள வந்த அந்த அமானுஷ்யத்தை திரும்பி போக விடாம உள்ளேயே கட்டி வச்சிரும். அடுத்த நிமிஷம் அந்த பிள்ளைகளை வச்சு அதை எரிச்சு நிர்மூலமாக்கிடுவேன்.